மச்சான் லைட்டா வழி விடுங்களேன், அங்கிட்டு போய்க்கிறேன். ஆமா,
எங்கிட்டி போற?
எங்கிட்டு போறேன்? ஊருக்கு போறேன். ஏழு மணி நேரமா நிக்க வச்சுட்டானே அந்த ஆளு பார்த்த வேலை. வள்ளி உன் ஈரல் அந்த ஒழுக்க மருந்து கப்பு. அடியாய் என்ன அவன் அந்த ஆளே நோங்கி அங்கிட்டே நிக்கிறீல்ல, கூப்பிடுங்கடி அக்கா அப்பதான்.
என்னடி
ஆ அப்படி போடுங்க மச்சான். யூடியூப்ல போடுறீங்களா? என் முகரையெல்லாம் போடுங்க, புழு புழுன்னு விடுங்க லைக்கு. நானே தீ பிடிச்ச கலர்ல இருக்கேனே. சரி விடுங்க, அப்புறம் போட்டுக்கலாம். அடியாய் எங்க அக்காவை கூப்பிடி பாப்போம்.
என்னடி? சரிடி.
ஆ
ஏ மூக்காய் அக்கா,
என்ன வெள்ளம்
அடே
அடி அக்கா அக்கா, அடி மூக்காய் அக்கா,
வெள்ளங்களா வந்துருச்சா?
நல்லா ஆட்டுடி.
அடி அக்கா அக்கா, அடி மூக்காய் அக்கா,
அடி தங்கச்சி தங்கச்சி அடியே எடுபட்ட சிரிக்கி, அடி தங்கச்சி தங்கச்சி அடியே ஆதாரி முட்டையில நிறுத்துங்கடி.
விளக்கமாறு பிஞ்சு போயிரும். ஆதாரி முண்டை யாரடி சொல்ற?
இந்த
வந்தேன்னு வச்சுக்க விளக்கமாறு பிஞ்சு போயிரும்.
விளக்கமாறு பிஞ்சா கட்டிக்கிறலாம். ஆமா, அந்த அந்த ஆளு கட்டுறதுல ஸ்பெஷலிஸ்ட்.
யாரு இவரா?
அந்த நிக்கிறாரு பாரு. என்ன பாவம் பண்ணி எப்படி புதுக்கோட்டையிலேயே தர்ற?
இன்னைக்கு இன்னைக்கு எல்லாருக்குமே குக்கரை ஏன் அப்படி இருக்கு?
எனக்கு எப்பயுமே அப்படிதான் இருக்கான். ஆமா, எதுக்காண்டி வர சொன்னீங்க?
எதுக்குடி?
ஆமா, முத்துமாரி அம்மன் கோயில்ல திருவிழா நடக்குது.
ஆமா
ஏன் உன் கூடமா எடுத்து சைஸா பதுக்குறிய, இப்படி ஆடிட்டு தரேன். ஆமா, இந்த மூக்காயக்கா வந்தா நல்லா வளைஞ்சு நெளிஞ்சு கும்மி அடிப்பாரு தானே கூப்பிட்டீங்க.
ஆமா ஆமாடி.
வந்தவன கும்மி அடிச்சா நல்லாவா இருக்கும்?
இல்ல இல்ல,
இத்தனை நாள் ரெண்டு பிள்ளையதையும் கூட்டி போவாங்க, இன்னைக்கு ஒன்பது பிள்ளைய வந்திருக்கு.
ஒன்பது புள்ளைய.
ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாம போட்டாங்கப்பா.
தெரியாம தானே போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஏய்
ஆமா, தண்ணி குடம் எடுத்து ஏமச்சாங்க மாலி.
ஆமா ஆமா ஆமா.
உட்காருங்க. தண்ணி குடம் எடுத்து ஏமச்சாங்க மாலி. ஏதங்கச்சி தண்ணிக்கு போனா ஏமச்சாங்கோமாலி ஏமச்சாங்கோமாலி ஏமச்ச ஏமாலி.
ஏமாலி.
தண்ணி குடம் எடுத்து ஏமச்சாங்கோமாலி ஏதங்கச்சி ஏதண்ணிக்கு போனா ஏமச்சாங்கோமாலி ஏமச்சாங்கோமாலி அடி ஏமச்ச ஏமாலி ஏமச்சாங்கோமாலி அடி ஏமச்ச ஏமாலி.
ஆமா அப்படியே அப்படி பாரு, அப்படி பாரு, அப்படி பாரு, அப்படி.
அப்படி
வெள்ளி குடம் எடுத்து ஏமச்சாங்கோமாலி வெள்ளி குடம் எடுத்து ஏமச்சாங்கோமாலி என் முக்காயமா தண்ணிக்கு போனா ஏமச்சாங்கோமாலி ஏமச்சாங்கோமாலி அடி ஏமச்ச ஏமாலி ஏமச்சாங்கோமாலி அடி ஏமச்ச ஏமாலி. பிளாஸ்டிக் குடம் எடுத்து ஏமச்சாங்கோமாலி பிளாஸ்டிக் குடம் எடுத்து ஏமச்சாங்கோமாலி என் முக்காயமா தண்ணிக்கு போனா ஏமச்சாங்கோமாலி.
ஏ மச்சான், அட ஏ மச்சான் கோமாளி, அடி ஏ மச்சான் ஏமாளி, ஏ மச்சான் கோமாளி, அடி ஏ மச்சான் ஏமாளி.
ஏமாட்டா ஏமாளி. ஏய் ஏய், என்னடி பண்றாங்க?
ஏண்டி
குடத்தை தொப்புன்னு போட்டு அங்க என்ன பண்ற?
ரொம்ப நேரம் நின்றதுல ஆத்திரத்தை வேண்டாம் அடைக்கிறலாம், அத பண்ணல.
ஐயய்ய,
சேலை அவுந்துருச்சு, அதை அவுத்து கட்டிக்கிட்டு இருந்தேன்.
அது எங்கனக்குள்ள?
அப்படி எங்கன்னு போனாலுமே என்னடி இது ஆறு விட்டு பட்டா?
என்னடி யாருட்டு பட்டாவா?
ஏ
ஊராள் பட்டாடி, அது வந்து மக்கள் பட்டா.
இப்ப இங்கிட்டு அப்ப எங்க மட்டும் உமட்டா வாடி?
ஏய் கொண்டு போடுவேன், மறவாத இடத்துக்கு போ.
அப்படியா?
ஆமா
அடி நாலு ஒரு நல்ல தண்ணி,
ஆமா
அடி நாலு ஒரு நல்ல தண்ணி,
ஆமா.
தொண்டியில நடுக்கடல் உப்பு தண்ணி, இந்த ஒரு வைப்பு தண்ணி.
உப்பு தண்ணி, இந்த ஊரு பைப்பு தண்ணி. ஏய் ஏய்
பால்டிப்பு புடுங்கிருச்சுடி மச்சான் தவுளுக்காரே. அடி இந்த வாங்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா ஒன்று ரெண்டு பொம்பளையால இருந்தா உங்களுக்கு பூரா கொஞ்சம் போறாமையா இருக்குமே. ஏத்தா எதுக்கு தெரியுமா? இடுப்பு இப்படி ஆட்டுறோம்ல, அதனால. ஆமா, இப்படி எல்லாம் போட்டா கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்காது.
ஆமா,
சுறுசுறுப்பா நான் வந்துடுறேன். இந்த உள்ள இருக்கவங்கள பூரா மேலே மேடைக்கு வர சொல்றியா?
நீ கூப்பிடு.
ஆமா. சல நல்லா கடந்து வாடி குட்டி, சல நல்லா கடந்து வாடி குட்டி, சண்டை பேட்டை தாண்டி வாடி, ஓட நல்லா கடந்து வாடி குட்டி, ஓடி போவான் மதுரைக்கு தான். ஓட நல்லா கடந்து வாடி குட்டி, ஓடி போவான் மதுரைக்கு தான். சந்தையில மீன் வாங்கி குட்டி சலசலன்னு குழம்பு வச்சு, சந்தையில மீன் வாங்கி குட்டி சலசலன்னு குழம்பு வச்சு, கொத்தமல்லி பத்தலன்னு முகாய் குத்துறால டப்பாங்குத்து, கொத்தமல்லி பத்தலன்னு முகாய் குத்துறால டப்பாங்குத்து. போடு. எருனது மாட்டு தவறி நானு இறங்கினது புதுக்கோட்டை, எருனது மாட்டு தவறி நானு இறங்கினது புதுக்கோட்டை. அட போற.
ஏய் ஏய், என்னடி இது?
ஏண்டி எனக்கு என்ன குறைச்சலு?
முகரை மூச்சு கட்டையும் பாரு. உனக்கு என்ன குறைச்சல? இப்படிதான் அவுத்து போட்டுருப்பீங்களா?
ஏன்
ஏனா பொம்பளை இருந்தா அடக்க உடக்கமா இருக்கிறதுல.
ஆண்டவனுக்கு ஒரு வஞ்சத்தை பத்தி அடி.
என்னடி?
ஆண்டே படிச்ச எல்லாமே உனக்கு அப்படி அப்படி இருக்கு மனசுடி.
ஏய் அப்படி சொல்லு.
என் புருஷன் பார்த்தா வேணா நைட்டும் பார்க்காம பகலும் பார்க்காம சண்டை.
ஏய் மூடி அறிவு கட்டவள.
என்ன பண்றது, கொரோனா வந்து வீட்லயே கிடைக்கா, வேலைக்கு மம்மாட்டியா வெட்டிக்கு வர மாட்டேன். ஆமா, என்ன எங்க எல்லாம் தெரியுமா பொண்ணு கேட்டாங்க?
எங்கடி கேட்டாங்க?
எங்க எங்க தெரியுமா?
எங்கெங்க?
என் காலழக பார்த்து புட்டு இங்க பாரு, அவரெல்லாம் பொம்பளைய பார்த்திருக்க மாட்டார் போல. என் காலழக பார்த்து புட்டு.
என்னடி இது காலாடி இது எரிஞ்சு ஒண்ணு டார்ச் வர மாதிரி இருக்கு.
ஏண்டி எப்படி இருக்கு? இதுல இருந்து கரண்ட் வந்துன்னா அவங்க வந்திருக்க எல்லாத்துக்கும் பீஸ் போயிரும் பாத்துக்க.
போக முடி.
பூரா திருப்பி பேச டாச்சாய் கிடக்கு. என் காலழகா பார்த்து புட்டு
ஆமோ,
முத்துமாரியம்மன் கோயில் பூசாரிக்கு என்னைய கேட்டாங்க.
எதுக்குடி?
அவருக்கு வாக்கப்படலாம். வாக்கப்பட்டோம்னா வாழைப்பழம் அரைமுடி தேங்காய் பொங்கச்சோறு எல்லாம் கொல கொலன்னு ஓசியில கிடைக்க முடியும். ஆனா என்னைக்கு சாமி கூட பேச ஆரம்பிக்கிறாங்களோ அன்னையில இருந்து மனுஷன் கோயிலே படுத்துக்கிடுவாரு, வீட்டுக்கு வர மாட்டாரு.
அப்படியா? யாண்டி ஆமா இருக்க முடியுமா?
என் புருஷனை விட்டு இருக்க முடியுமா? உனக்கு என்ன, நீ உன் புருஷன் என்ன அடிச்சு? சாரி சார், ராங் நம்பர் அப்படி போலாம்னு சொல்ல வரேன். இருந்தாலும் அவரை மாட்டம்ட்டேன். நான் மாட்டம்னு சொன்ன
ஏய் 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 ஏய்
நான் மாட்டம்னு சொன்னதுக்கு நம்ம வண்டி டிரைவருக்கு என்னைய கேட்டாங்க.
நம்ம நம்ம டிரைவர் அடி.
புதுக்கோட்டையில இருந்து முன்னூத்தி ஐம்பது வேகத்துல இருக்கு மீமிச வந்துட்டேன். அடே அப்ப ஒரு வேகத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சு நாளா முன்னாடி வந்துட்டேன். ஆமா, டிரைவருக்கு வாக்கப்பட மாட்டேன். ஏன் புடிச்ச டிரைவர் தாண்டி வீட்டுக்குள்ள படுத்திருந்தேன்.
அப்படியா?
சண்டால வண்டி ஓட்டுற நாபத்துல என் முடிய பிடிச்சிட்டு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் டாப்னா முடி அந்து வச்சு.
ஐயோ அப்படியா?
ஆமா, அதனால அவரை மாட்டேன்ட்டேன். நான் மாட்டம்னு சொன்ன.
அப்படி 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 அப்படி.
ஆனா பொம்பளை அடிக்காம அலையறேன்னு நினைக்கிறேன். ஒரு பிள்ளை இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறியா? வேணா, தவளை அடமான வைக்கிற நிலைமை வந்துடும். ஆமா, அவரே மாட்டோம்ட்டே. நான் மாட்டம்னு சொன்னதுக்கு மைச்சட்டுக்கார மச்சானுக்கு என்னையா கேட்டா
சரி. ஏய், நம்ம கொண்டு வந்த மைசட்டா இல்ல உள்ளூர் மைசட்டாடி?
தூங்குனவே எந்திரிச்சிட்டாப்புல. பரவாயில்ல, ரெண்டு பேர் கலர் ஒரே மாட்டியதே இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
ஆமா ஆமா,
இங்க நாக்க திருத்துறத லைன் பண்ண மட்டும் நினைக்காத. ஆமா, இந்த இந்த மைச்சட்டுக்காரனுக்கு இல்ல,
நம்ம உள்ளூர் மைசெட், நம்ம மைசெட்டு.
அவன் மூணு மணி நேரத்துல வந்து கையில ஒடிச்சிட்டு போயிருவேன்.
சரி
எத்தனை ஒரு மாசமா பிடிக்கலாப்பு? ஆமா, ஒரு மாசமா எப்படி பேசுறீங்கன்னு தெரியல. எப்படி ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல பேசிருப்பிய. ஆமா, ஏன்னா மைச்சட்டுக்காரருக்கு வாக்கப்பட மாட்டோம்ட்டு.
சரிடி.
ஏன் புருஷன் மைச்சட்டுக்காரன் தாண்டி போன மாசம் கால் உடைஞ்சு வச்சு
அப்படியா? என்னடி இப்ப பூசாரின்னா இப்ப டிரைவர்னா இப்ப மை
ஆறு புருஷன்ல நீ எல்லாம் எத்தனை? அஞ்சா ஆறா?
ஏய் ஒண்ணுதான்.
ஒண்ணு ஊருக்கு தெரிஞ்ச வாட்ஸ்அப்ல இருநூத்தம்பது பேர்ட்ட மெசேஜ் பண்றீங்க.
ஆமா ஆமா. ஓடி
அதையும் மாட்ட முடியா?
ஆமா, மைச்சட்டுக்காரு
ஏப்பா
இவனுங்க இப்ப இடையில பேசாங்க, பேச வந்தது மறந்துடுவேன்.
அதையும் மாட்ட முடியா?
ஆமா, மைச்சட்டுக்காரு என்ன இது கேளுதா, எல்லாரும் பஸ் நைட் ரூம்ல என்னென்ன வச்சிருப்பாங்க?
சொல்லுடி. அண்ணா இதுக்கு தாண்டி வரிசையோட வர மாட்டேங்கிறாள்.
அது எல்லாரும் பஸ் நைட் ரூம்ல என்னென்ன வச்சிருப்பாங்க சொல்லுடி.
என்னடி
இன்னைக்கு தாண்டா வெறும் கிறுக்கு முட்டையெல்லாம் கூட்டி வந்திருக்கு. இல்ல பேசு, அப்புறம் உனக்கெல்லாம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா சம்பளம். பேசுடி.
பேசுறடி?
ஆ
பூவு, பழம், வாழைப்பழம், மைசூர் கேக்கு, ஜிலேபி, பாலு, தேனு, நக்கா.
ஆ கால் லிட்டர் தேனு தேனு அது எதுக்கு?
போத்தா. ஆமா, என் புருஷன் என்ன தெரியுமா வச்சிருந்தாரு?
என்னடி வச்சிருந்தாரு?
இருநூத்தி ஐம்பது போக்கஸ்.
எதுக்குடி?
மைச்சட்டுக்காரில் கொஞ்சம் விளம்பரமா இருக்கட்டும்.
நீ ரொம்ப கருப்பா இருக்கல, எல்லாம் பளிச்சுன்னு தெரிகிறது.
ஆமா, நூத்தம்பது சீரியல் செட்டு, எட்டு இன்ச்சு பீக்கர், பதினாறு இன்ச்சு பீக்கர், குத்து விளக்கு, ஓம்போடு சீரியல் செட்டு எல்லாம் அடிக்கிட்டேன். இம்புட்டி அடிக்கிட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு வெறும் துரு பிடிச்ச குழாயா கட்டிட்டேன்.
அப்படியா?
இந்த மைக்காச்சும் நல்லா இருக்கு. ஏன் புருஷன் ஒரு மைக்கு வச்சிருந்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வாங்கினதா இருக்கும் போல. வழக்கம் நரிக்கிறோமா என் சாமி?
கொல்லாமைக்கா இருக்க முடியும்.
அவரை பாரு, வழக்கம் இருக்கிறதுலே இருக்காரு. இன்னைக்கு ஒட்டா கட் பண்ண போறாங்க. ஆமா, என் புருஷன் ஒரு எட்டு மணிக்கு எப்படி தெரியுமா அலௌன்ஸ் பண்ணாரு?
எப்படி?
சரியாக பத்து மணி அளவில் பஸ் நைட் நடக்கிறதால் கிராம பொதுமக்களும் மற்றும் சுற்றுவட்டார கிராம பொதுமக்களும் திரளாக வந்து பஸ் நைட் செல்வார். அது என்னடா பஸ் நைட்டால உப்பு தண்ணி நல்ல தண்ணி ஆகிற திட்டமா? வெளியே வந்து பாக்குற ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க.
ஆமாமா
ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு மைக் கட்டினா மூவாயிரத்தி ஐநூறு பேர் வருவாங்க.
ஆமா. உங்க
இதுல ஒருத்த மட்டும் இந்த டபுள்கார ஆளை மட்டும் உள்ள வந்து உட்காந்துருந்தேன்.
ஏண்டி?
நான் கேட்டேன், ஏப்பா இவ்வளவு பேர் வெளியே ஒழுக்க உட்காந்து பாக்குறாங்கல்ல, நீ மட்டும் ஏயா உள்ள வந்தேன்னு கேட்டேன்.
ஆ ஆ ம் ஆ அப்படியா?
இவர் சொல்றாரு, எனக்கு மாலக்கண்ணு நோய், தூரத்து பார்வை தெரியாது, பக்கத்துல உட்காந்து இழுச்சுக்கிட்டு பாத்துக்கிறோம்டாரு.
அவ கிட்டத்திலே தான் வந்து பாப்பான்.
ஆமா, அதனால இப்ப யாருக்குமே வாக்கப்படுறதுன்னு புது கொள்கை ஒண்ணு எடுத்திருக்கேன்.
எப்படி?
அது இம்பிட்டு வேற பார்த்தோன்னே எனக்கு மனசு மாறி ஊர்ல தரலாம் இருக்கு வரையா துணைக்கு ஊருக்கு போலாம்.
ஏண்டி? ஏய் மூடி முதல்ல. நான் இதெல்லாம் எப்படி மூடி இருக்கேன்? மூடி.
உனக்கு இருக்கு, எனக்கு என்ன இருக்கு? சரி. ஆமா, எங்க மச்சான் நீ எப்படிலாம் வரைஞ்சு தெரியுமா பண்ணாரு?
எப்படி?
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி. என்ன காலைல கரடத்துக்கு போனியா? கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி, ஓஞ்சி போனே நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில எனக்கு காஞ்சி போனே நடி. உங்களை பூரா ரெண்டு வருஷமா கொரோனாவில பார்க்காத பொழுதுனில கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி, கற்கண்டி நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி, ஓஞ்சி போனே நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல காஞ்சி போனே நடி, உன்னை காணாத பொழுது. சத்தியமா சொல்றேன், உன்னைய மாட்டிய உடம்பு மட்டும் எனக்கு இருந்துருந்துச்சு. இனி யாரும் தொண்டியில என் பேர்ல நாலு வல்லம் வாங்கி விட்டுருப்பேன். ஆமா
ஏண்டி?
அதுல ஏறி சவாரி பண்றேக்கா.
ஆமா, இதுல ஏறாதீங்க, கவுந்து போயிரும். ஆமா, இது அடி வாங்கின கப்பல்.
ஏய் பிச்சு புடா பிச்சு.
சரி விடு, இருக்கட்டும். நீ அக்கா வர்ணிச்சு நல்ல பாட்டெல்லாம் பாடுவியா?
அப்ப பாடுவேன்டி, நல்லா பாடுவேன்.
நல்லா பாடுவியா? வேகமா பாடி பாப்பா.
மனசு மயங்கும்.
மசத்தை புடுங்க. ஏய், இன்னைக்கு தானே அந்த ஆள் வந்தாரு பாரு, பாவம் கீழே வந்து கட்டெல்லாம் போட்டு.
ஆமா
இன்னைக்கு அவரை பார்த்து மனசு மயங்கும்ன்ற, அப்புறம் நாளைக்கு பாய் அப்புறம் இதுல வந்திருக்காரு கார்ல, அப்புறம் அவரை பார்த்து மனசு மயங்கும்ன்ற.
யார பார்த்து மனசு மயங்க மாட்டேடி.
சரி வேற பாட்டு பாடு.
உன் நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
அது பஞ்சு மூட்டை பழைய துணி இன்னைக்கு வைக்கலையேத்தா, கடற்கரை ஓரத்தினால ஊறி போயிருன்னு வைக்கல.
உன் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு?
துரு பிடிச்சு ரொம்ப நாளாச்சு. உன் புருஷன் அரை லிட்டர் பெயிண்ட் ஒரு லிட்டர் வார்னிஷ் வாங்கிட்டு வர சொல்லு, அடிச்சு விடு. வேற பாட்டு பொம்பளை மாட்டி பாடு எடுத்து வேற பாட்டு பாடு. என்ன பாட்டு பாடுறமே பார்த்தா மறந்து வச்சா எனக்கு தெரியும். நீங்க யாரு நீங்க யாரும் பாடுறீங்களா? வாங்கத்தா வாங்க. என்னமோ பூரா குடும்ப கட்டுப்பாடு பண்ண வந்த பொம்பளை மாதிரி வரிசையில நிக்கிறீங்க.
ஏய் என்னடி?
இங்கிட்டு வாங்க. பார்த்தா உன்னைய கட்டுறவன் கொடுத்து வச்சவன் மெத்த தேவையில்ல.
ஏய்
நல்லா பாப்பறப்பா.
ஏய் நானும் பாடுவேன்டி.
ஆ பாடுவியா?
ஆ
எத்தனை பாடகி எத்தனை டான்ஸ். அடையாப்பா
இருக்கஞ்செடியோர இருக்க பிடிக்கணும் மாமா.
மேடைக்கு பின்னாடி கட்டி பிடிக்கலாம் போமா.
ஏய்
வாங்க சார் வாங்க, போனா வராது பொழுது போனா கிடைக்காது சார். டோக்கன் விளம்பரம் பதினஞ்சு ரூபா சார். கம்பெனிக்காண்டி சீப்பா கொடுக்குறோம். இத்தனை நாள் ரெண்டு பீஸ் தான் வரும், இன்னைக்கு இருநூத்தி ஐம்பது பீஸ் இருக்கு. வாங்க சார் வாங்க.
எடுவட்ட முண்டை
இது என்ன கச்சேரியா இல்ல டோக்கன் விளம்பரமாடா?
வெட்டி வேறு வாசம்.
வரல மாப்பிள்ள டென்ஷனா இருக்கு. ஒரு சிசர் பில்டர் வாங்கிட்டு மாமனார் வீட்டுக்கு வேற பாட்டு பாரு.
ஏய் இது என்னடி இது? மல்லிகை பூவுக்கு கல்யாணம்.
கனகாம்பரத்தை மட்டும் கக்கூசுக்குள்ள கூப்பிட்டுருக்காங்க. என்ன பாட்டு பாடுற? எப்படியா பாடுவ? நான் பாடுறேன் பாக்குறியா?
பாடு.
அம்மாடி
ஆ
சுசீலா அம்மா, இதுதான் காதலா?
மோரே பாரு.
இப்படிலாம் வராது அந்த வரியில.
ஆ
முகரே பாருண்டா வரும். இதுதான் காதலா செய்ய. அப்புறம் எதுக்கு உனக்கெல்லாம் மூவாயிரத்தி ரூபா சம்பளம் சொல்லு? சொன்னாதே விடுவேன். ஒன்றையா நீ போப்பா முடியும். அப்படியே அந்த சாங்கில கட்டி பிடிக்கிறேன் பாரு அந்த ஆளு.
நான் சொல்றேன் கேளு, நான் கட்டி பிடிச்சி ஒரு வருஷம் ஆச்சு, ஒன்றை தான் பேசியிருக்கு, நீ பாட்டுக்கு ஏத்தி விட்டுட்டு போயிடாம.
நீ எங்களை பஸ்ல ஏத்திட்டு போப்பா, பஸ்ல புதுக்கோட்டையில கடை கொட்டுறாங்க.
அறுபத்தி நாலு வேகத்தடை தாண்டி தான் நீ போ.
இல்ல மண்மேல அதை வேற என்ன சொல்லு.
சரி சரி.
சரி நீ போடி.
ஏய் ஏ மாமா. அம்மாடி
ஆ
இதுதான் காதலா?
ஆ
லலலா லலலா ஓயாமலா லொலலோட அடராமா இது என்ன ஓதம்?
ஏய்
ஐயா இருக்கிறதுலே அவர் ஐயா பாருங்களேன். அப்ப எந்திரிங்களே. ஆமா ஆமா, புது நல்ல சிறந்த நாகஸ்தர் வித்துவான் விஜய் டிவியில் வச்சிருக்கீங்களா? அதனாலதான் இப்படி பதினாறு வகையில் மோதிரம் போட்டிருக்கீங்க. நாங்க பாருங்க காப்போன்னு கொல்லி இல்லாம தர்றோம். ஏன்னா நூத்தம்பது தான் சொல்லி கூட்டியாராப்புல அண்மையநாதே. அவர் எப்படி வாங்குறாங்க?
சும்மா அப்படி சொல்லிக்கிற வேண்டியது ஒரு.
ஏ இது என்ன வேதமோடி?
அப்படியா?
ஆமா, என்ன நொப்படியா பாடு.
இன்னொரு புது பாட்டு பாடவா? பாடவா? அது என்ன பாட்டு? அது என்னமோ நான் போன வருஷம் பாடினேன், மறந்துட்டேன்.
என்ன இந்த வருஷம் மறந்துட்டியா? இந்த நூத்தம்பது ரூபாயும் கிடையாது.
கிடையாதா? கோடி அருவி கொட்டுதே அடிங்கொம்மாளு. என்ன வயசான பொம்பளைனா வாய் உளருமுத்தா.
எம்எல்ஏ
சரி, இந்த பாட்டை விடு, வேற பாட்டு பாடுறேன்.
பாடு.
செல்ல செல்ல கட்டி வந்தா குர்குர்னு பாப்பாங்க. அதாச்சும் இப்போ ஒரு பாட்டு இருக்கே, புதுசல கட்டி வந்தா புகழ்ந்துன்னு சொல்லலன்னா, புதுசல கட்டி வந்தா புகழ்ந்துன்னு சொல்லலன்னா சிலக்கான செலவு வேஸ்ட் சாமி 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 சாமி.
என்ன பாட்டு? ஏய் சாமி யாயா சாமி,
போதுமாப்பா, நிறுத்துங்கப்பா, இப்படியெல்லாம்.
என்ன சாமி சாமி?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். கபடி விளையாடுவியா?
கபடி கரெக்டா நான் பாடி வருவேன்.
கரெக்டா பாடி வருவியா? ஆமா, வாங்கம்மா, எல்லாரும் வாங்க. நீங்க வேணாம் தான், உன்னையெல்லாம் பாடி வாங்கம்மா.
இந்த வந்தேன்.
வந்தாத்தே விடுவேன் ஐயா. நம்ம எப்பயுமே என்னை மன்னிச்சுக்கோங்க, ஏன்னா எப்பயுமே ஏறணும்னு இந்த காவல்துறை ஐயா அவங்களுக்கு தான் கைதட்ட சொல்லி அவங்க சைடில் உட்காந்தனால மறந்துட்டேன். அவங்களுக்காண்டி ஒரு தடவை கைதட்டுங்க, எங்களுக்காண்டி வேணாம். ஆமா, ஏன்னா நாங்கள் டெய்லி ஒரு ஊருக்கு போயிடுவோம், நீங்க இன்னைக்கு இங்கே மட்டும்தானே. ஏன்னா இப்படி உட்காந்து பாக்குறீங்கன்னா அவங்க தான் காரணம், நாங்க இல்ல. நாங்க மூணு மணி நேரம் முடிஞ்சவன வாங்கிட்டு போயிருவோம். ஐயா சாமி என்னத்த இதே வாங்கிட்டு போவான். கபடி விளையாடுமா? வாங்கத்தான், கரெக்டா ஒரு ஒரு ஆளா பாடி வாங்க.
ம் தள்ளி விடாத,
நீ அப்படியே கடை வாங்கம்மா உள்ள. பெட்டி பெட்டியை விட்டு மறைஞ்சாலும் உன்னை விட மாட்டேன்.
நான் தான் பசுட்டு
உன் பொட்டி அந்த இருந்துட்டு வா. வாத்தா, சரி விடு, வாங்கம்மா, ஒரு ஒரு ஆளா வாங்க. வாங்கத்தா.
வரட்டா?
ஆ வா.
கோட்டுக்கு நீ வரக்கூடாது, நானும் வரமாட்டேன்.
சரி சரி, நான் வரமாட்டேன். வந்தாத்த குடும்பத்தை கெடுத்துருவீங்களே. வாங்கடி வாங்க, அப்படியே நடிப்பீங்க நல்ல மாதிரி கொண்டுட்டு வா. என்ன கச்சேரிக்கு வந்தியா இல்லை டூ பெஸ்ட் விளம்பரத்துக்கு வந்தியா? வாத்தா மைக்க இதெல்லாம் தேவையில்லாத உங்களுக்கு. சேர் ரெண்டு சேர் போட்டுருக்கும்ல, கூட்டி போவாரு.
இல்ல அவர் ஏன் அவரை திட்டாத கூட்டி போக மாட்டார்.
வாடகையெல்லாம் பேச.
சரி வர்றேன். கபடி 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 கபடி
அடே என்னையா அது என்னமோ மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிற பொம்பளை மாட்டி வரா. அப்படி ஒரு அடக்கம் எடுக்க வேணாம் பொம்பளைண்டா. நீ குடு நொக்கா பாடுதான் பாப்பா. இது என்ன அக்காவா என்னடா அது சிமெண்ட் பெறல் மாட்டிய. வாத்தா
கபடி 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 கபடி.
என்னடி என்ன என்னமா அலங்காநல்லூர் மஞ்சரட்டுல மாடு ஊத்துட்டோம்னா மஞ்சரட்டு மாடு இப்படிதான் கிளம்பி போகும். எப்படி தெரியுமா?
இப்படியா போவ? பொம்பளைன்னா ஒரு அடக்கம் கொடுக்க வேணாம். நான் பாடி வரேன் பாரு, நீ உள்ள வா, உள்ள வாங்கத்தா. ஏழு பேர் நிக்கணும் கபடிக்கு. என்னப்பு? ஆ அப்படி சொல்லுங்கப்பு. சத்தியமா சொல்றேன், உனக்கு நீ சம்பளம் கொடுக்க விட மாட்டேன். வா உள்ள. ஆமா ஆமா பல்ஸ் வாங்க வரவா. ஏய் நீ என்னப்பா தடவிக்கிட்டே இருக்க? வீடியோல பார்த்துட்டு அப்புறம் பொண்டாட்டி என்ன அடிச்சு போட்டு விளக்க மாத்திட்ட. நீ சைஸா தடவிட்டு போயிருவ, நான் தெருவில் தெரியணும். கப்புல டீ பின்னாடி ஒருத்தர் ஸ்டாண்ட போட்டு கவுத்து போட்டுருந்தாரு, பைக்கை தூக்கிட்டு வாங்க.
அப்போதே கொடுத்துட்டா.
ஆரோ சரி கபடி கபடி. வாசிடாதீங்க. ஆமா குக்கு குக்கு ஆத்தா ஆத்தா தலைவட்டு குக்கு குக்கு குப்பந்துல யாரு மேங்கொத்து குக்கு குக்கு அதுலையா? என்னடி என்னமா பத்து பேர் சேர்ந்து கெடுத்த மாட்டிய கத்துறிய?
அவுட்டு.
என்னது பத்து பேர்லாம் அவர் சாதாரணமா? பத்து பேர்லாம் எனக்கு அரை மணி நேரம் டைம் பாஸ் டி. டீ குடிக்கிற டீ குடிக்கிற சேக்கில் பத்து பேரை கரெக்ட் பண்ணி போயிருவேன். எதுக்காண்டி என்னை வர சொன்னீங்க? இந்த மூக்காயக்க வந்தா நல்லா கும்மி அடிப்பான் தானே கூப்பிட்டீங்க.
ஆமாடி.
வாங்கடி. எங்கடி முளைப்பாரியா காணா? உள்ள இருக்கா?
எங்க வேப்பல
பொடு தன்னன நானின தன்னானே, பொடு தன்னன நானின தன்னானே,
தன்னே போடு தன்னே தன்னானே
ஏ தன்னன நானின தன்னானே, பொடு தன்னன நானின தன்னானே.
தன்னே தன்னானே போடு தன்னே தன்னானே.
அப்படி காரு போறத பாருங்கள, கரு கதறி போறத பாருங்கள,
அப்படி காரு வரத பாருங்களே, கரு வரத பாருங்களே,
அடி காரு போறத பாருங்கள, கரு கதறி போறத பாருங்கள,
சாமி வரத பாருங்களே, சாமி ரதம் வரத பாருங்களே,
அப்படி கருக்குள் இருக்கும் மாரியம்மனி கண்ணடி மின்னல பாருங்கள,
அடிக்கருக்கள் இல்ல மாறிய மலை கண்ணு அலங்க பாருங்களே,
அடி ஆன போறத பாருங்கள, ஆனா அசஞ்சு போறத பாருங்கள,
ஆன வரத பாருங்களே, ஆனா சந்து போறத பாருங்களே.
போடு தன்னன நானின தன்னானே, போடு தன்னன நானின தன்ன.
தன்னே தன்னானே தன்னே. ஏய், என்னடி இது? கீழே உள்ள இருக்கு
சாமி வந்துருச்சத்தா.
சாமி. என்ன சாமி? முருகன்னா வேலை இருக்கும், பிள்ளையாருன்னா தும்பிக்கை இருக்கு, ரெண்டையுமே காணா.
கீழே இருக்குடா, மேடைக்கு கீழே வச்சுட்டாங்க. ஆமாத்தா. ஏத்தா
பிள்ளை விழுந்துருச்சு, பிள்ளை விழுந்துருச்சு, பிள்ளை விழுந்துருச்சு.
எங்கடா விழுந்துருச்சு?
ஏய், புள்ள கால்ல விழுந்துருச்சு சாமி.
என்னடா எந்திரித்தா? துண்ணூறு இல்லையாடா, எடுத்து வாங்கப்பா.
ஏப்பா என்னத்தா குறை?
ஏப்பா புள்ளைக்கு ஏதாவது குறை இருக்கு.
ஏப்பா உனக்கு வகுத்துல ஒரு புழுப்பூச்சி கூட இல்லை, அதானே உன் குறை?
ம் ஆமா ஆமா.
கவலைப்படாதத்தா, நான் சொல்றதை பண்ணுத்தா புழுப்பூச்சி உண்டாயிரும்.
ம் சொல்லுங்க.
நைட்டு ஒரு மணிக்கு முள்ளு இங்கிட்டு போக கூடாது இங்கிட்டு போக கூடாது, சென்டரில் நிக்கணும்.
ஒரு மணிக்கு எங்க?
ஒரு மணிக்கு ஆமா, நல்ல லக்ஸு சோப்போடு குளிச்சு,
ஒரு மணிக்கு. ஏன் என்ன பண்ண போற சாமி?
லக்ஸு சோப்போடு குளிச்சு, குறுக்க குறுக்க பேச செகுல் அந்த போயிடும். லக்ஸு சோப்போடு குளிச்சு இந்த நல்ல ஒட்டு மசத்தை விரிச்சு தலைமுடியை விரிச்சு போட்டு தலை நிறைய மல்லிகை போச்சு.
சரி, ஆ விரிச்சு போட்டு. அது எப்படி சாமி ஒட்டு மசரை விரிக்க முடியும்?
சரி, தலை நிறைய மல்லிகை போச்சு.
வச்சு உங்க சன்னதிக்கு வந்துட்டா
என் சன்னதிக்கு வர சொல்லு, என் சன்னதி திறந்திருக்கும் போட்டு அனுப்பிடுறேன் விபூதியை தான்.
என்னத்த நல்ல வேலை.
அப்படியே சன்னதியில வந்து திரும்பி பார்க்காம வீட்டுக்கு போய் கொல்லப்புறத்துல போய் குச்சி எடுத்து நோண்ட சொல்லு, நிறைய புழுப்பூச்சி வந்துடும்.
ஆ சரி. ஏய் இது சாமியா வேற என்னம்மா?
புழுப்பூச்சி நேரத்தை கேட்டீங்க. ஆமா, அதனால சாமி மலையேறப்பா. எனக்கு இன்னைக்கு சாமியே வராது, சும்மா நடிச்சு. ஏன்னு கேளுவே, வீட்டை விட்டு பதினோரு மணிக்கெல்லாம் பரப்பிட்டேன்.
ஆ சரி.
அதனால நேத்து நைட்டே குளிச்சுட்டு படுத்துட்டு இன்னைக்கு குளிக்கல. என்னதான் இருந்தாலும் சாதி மதம் அப்பாற்பட்டு தமிழ்
ஏ இவருக்கு ஒரு வாக்கு சொல்லாம போயிட்டியா?
தமிழ் இனத்துக்காண்டி உழைத்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்த எனது குருநாதர் எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் முதல் முறையாக சொல்லிக் கொடுத்த அந்த பாடல், அதை படிக்க தெரிஞ்ச அப்புறமா. ஆமா, சாதி மதம் அப்பாற்பட்டு தமிழ் இனத்துக்காண்டி உழைத்த நமது ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்த எழுச்சி நாயகன், ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா புகழை பாடுகின்றேன், கேளுங்கள் என்று. தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்கத்தை வச்சுடர் அப்துல் கலாம், தேசிய விஞ்ஞானியே, ஹலோ ஹலோ ஹலோ, தமிழக மண் போற்றும் மெய்யணியே. தென்பாண்டி ராமேஸ்வரம் என் தெய்வச்சுடர் அப்துல் கலாம், தேசிய விஞ்ஞானியே, தமிழக மண் போற்றும் மெய்யணியே, தங்க தென்பாண்டி ராமேஸ்வரம் என் தெய்வச்சுடர் அப்துல் கலாம். விண் மீது அங்க பாரு, விண் மீது கனகேவினா, தமிழக மண் மீது புகழ்ந்து வினா. விண் மீது கனகேவினா, தமிழக மண் மீது புகழ்ந்து வினா. வெற்றிகளை குவித்தாரையா, வெற்றிகளை குவித்தாரையா, பெரும் பாசமிகும் நண்பர்களா, தங்க தென்பாண்டி ராமேஸ்வரம் தெய்வத்துட அப்துல் கலாம்.
அக்கினி அகப்பார் அக்கினி சிறகடிச்சு அத்தலைய உடைத்து காட்டி அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலைய உடைத்து காட்டி உங்களை எண்ணி வாழுகின்றோம், உங்களை எண்ணி வாழுகின்றோம் பெரு உத்தமரா நண்பர்களா தங்க தென்பாண்டி ராமேஸ்வரம் என் தெய்வத்தோட அப்துல் கலாம். பள்ளி செல்லும் இங்க உள்ள பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கெல்லாம் பெற்ற தந்தை போல இருந்தவரா. பள்ளி செல்லும் இங்க உள்ள பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கெல்லாம் பெற்ற தந்தை போல இருந்தவரா. கல்வி வளம் தந்தாரையா, கல்வி வளம் தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. தங்க தென்பாண்டி ராமேஸ்வரம் என் தெய்வ சூட அப்துல் கலாம். தங்க தென்பாண்டி ராமேஸ்வரம் என் தெய்வ சூட அப்துல் கலாம். நன்றி நன்றி. கைதட்ட கைதட்ட மறந்து ரசித்துக் கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது இசை அறிவை muthuchirpi கலைக்குழு சார்பாக நன்றி பாராட்டி உங்களிடம் அடுத்த பாடலாக எங்களது கலைக்குழுவின் பாடகி அந்த புள்ள இல்ல.